தமிழ்த்தேச மக்கள் முன்னணி, சாதி ஒழிப்பு முன்னணி ஒழுங்கு செய்திருக்கிற அருந்ததியர் உள் ஒதுக்கீடு நியாயங்களும் எதிர்ப்பும் என்ற இந்த இணைய வழி கூட்டத்தினுடைய தலைவர் தோழர் மீத்த பாண்டியன் அவர்களே, எனக்கு பின் இங்கே உரையாற்றி இருக்கிற தோழர் கொளத்தூர் மணி அவர்களே, இந்த இணைய நிகழ்வில் திரளாக கலந்து கொண்டிருக்கிற அன்பிற்குரிய தோழர்களே, நண்பர்களே, அருந்ததியர் உள் ஒதுக்கீடு இதற்கான நியாயங்கள் பற்றி தமிழ்நாட்டில் நாம் பலமுறை பேசியிருக்கிறோம். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நீதியர் ஜனார்த்தனன் அறிக்கையின் அடிப்படையில் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது அருந்ததியருக்கான உள் ஒதுக்கீடு வழங்கப்பட்டது. அனைத்து தரப்பினரும் இதனை வரவேற்றார்கள். இந்த கடந்த காலத்திய அனுபவங்களின் அடிப்படையில் பார்ப்பதாக இருந்தால் இந்த இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கும் இடையில் அருந்ததிய மக்கள் எவ்வாறு பயன்பெற்றுள்ளார்கள் என்பதற்கான தெளிவான தரவுகள் உள்ளன. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவக் கல்லூரிகளிலும் தனியார் மருத்துவக் கல்லூரிகளில் அரசுக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்ட இடங்களிலும் ஐநூறு பேர் அட்டவணை சாதிகளில் இருந்து சேர்க்கப்பட்டார்கள் என்றால் அருந்ததியர்கள் ஐந்து ஆறு பேருக்கு மேல் இடம்பெற்றது கிடையாது இரண்டாயிரத்தி ஒன்பது வரைக்கும். ஆனால் இந்த இடைக்காலத்தில் ஏற்பட்டுள்ள மாற்றங்கள் இப்போது ஆண்டொன்றுக்கு சராசரியாக எழுபது பேர் அந்த இடத்திற்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். இதே போல வேறு பல துறைகளிலும் சொல்ல முடியும். ஆனால் அதே நேரத்தில் நீதிபதி, மாவட்ட நீதிபதி போன்ற பதவிகளில் அவர்கள் இதுவரை இடம்பெறவில்லை. ஆனால் நீதித்துறை நடுவர்களாக பலரும் இடம்பெற்றிருக்கிறார்கள். ஆக செய்ய வேண்டியது இன்னும் நிறைய உள்ளது. ஏற்கனவே அடைந்திருப்பது ஒரு வரம்புக்குட்பட்ட சாதனை. அது இந்த உள்ஒதுக்கீட்டினுடைய நியாயத்தை நமக்கு எடுத்து இயம்பும். இந்த உள்ஒது உள்ஒதுக்கீடு நியாயம்தான் என்பதை அண்மையில் உச்சநீதிமன்றம் வழங்கியிருக்கிற ஒரு தீர்ப்பு, ஆறு நீதிபதிகள் வழங்கியிருக்கிற ஒரு தீர்ப்பு உறுதி செய்திருக்கிறது. வேறு பல மாநிலங்களில் இதே போன்ற உள்ஒதுக்கீடு சிக்கல்களோடு இணைத்து இந்த தமிழ்நாட்டு வழக்கையும் சேர்த்து விசாரித்து அருந்ததியர்க்கான உள் ஒதுக்கீட்டு திட்டம் நியாயம்தான் என்று அறிவித்துள்ளார்கள். இந்த உள்ஒதுக்கீட்டுக்கான நியாயம் என்பது மொத்தத்திலேயே இடஒதுக்கீட்டுக்கான நியாயத்திலிருந்து தொடங்குகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். உயர் பதவிகள் அனைத்தும் ஆங்கிலேயர்களுக்குத்தான் என்று இருந்தபோது இந்தியர்களுக்கு பங்கு கொடுங்கள் என்று கேட்டதிலே உள்ள நியாயம். இந்தியர்களுக்கு பங்கு கொடுத்த போது பார்ப்பனர்களையே அனைத்து பதவிகளையும் அனுபவித்த போது பார்ப்பனர் அல்லாதாருக்கும் இடம் கொடுங்கள் என்று கேட்டதிலே உள்ள நியாயம்.
மேட்டுக்குடியினருக்கு மட்டுமே இடம் என்று இருந்த இடத்தில் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் சிறுபான்மையருக்கும் இடம் கொடுங்கள் என்று கேட்டதிலே இருந்த நியாயம். அதே போல பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட இடங்களில் மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு இடம் வேண்டும் என்று கேட்டதிலே இருந்த அதே நியாயம். அட்டவணை சாதிகள் அட்டவணை பழங்குடிகளுக்கான இடஒதுக்கீட்டை கோரிய போது இருந்த அதே நியாயம். அட்டவணை சாதிகளுக்குள் அருந்ததியர்களுக்கு உள் ஒதுக்கீடு கேட்டதிலும் அதே நியாயம் அடங்கியிருக்கிறது. இந்த நியாயத்திற்கு சான்றாக அரசமைப்பு சட்டத்தினுடைய உறுப்புகள், நீதிமன்ற தீர்ப்புகள் என்று ஏராளமாக அலசப்பட்டிருக்கின்றன. தமிழகத்தை பொறுத்தவரை செண்பகம் துரைராஜ் வழக்கு தொடங்கி இன்று வரையிலும் பல நீதிமன்ற தீர்ப்புகள், உச்ச நீதிமன்றத்திலே அண்மையிலே வந்திருக்கிற தீர்ப்பு, பீகாரில் பாட்னா உயர் நீதிமன்றம் சாதிவாரி கணக்கெடுப்புக்கு ஆதரவாக வழங்கிய தீர்ப்பு என்று எத்தனையோ தீர்ப்புகள் வந்துவிட்டன. ஆனால் இந்த சட்ட நுட்பங்களை எல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு நீதிமன்ற தீர்ப்புகளில் இருக்கிற நுணுக்கங்களை பற்றி அலசுவதற்கு பதிலாக ஒன்றே ஒன்றை நாம் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். இதற்கு ஒரு சமூக நியாயம் இருக்கிறது, சமூக மெய்யியல் நியாயம் இருக்கிறது. அந்த மெய்யியல் நியாயத்தை வழங்கியவர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். அவர் சொன்னார், இந்திய நாட்டினுடைய சாதி அமைப்பை பற்றிய அவருடைய திறமிக்க ஆய்வினுடைய சுடர்மிகு முடிவுகளில் ஒன்று, இது ஒரு ஏற்றத்தாழ்வான அமைப்பு என்பது மட்டுமல்ல. It is not only a system of inequality. கூடுதலாக அவர் ஒன்றை சொன்னார், it is a system of graded inequality. இதுதான் ரொம்ப முக்கியமானது. இது படிவரிசையில் அமைந்த ஏற்றத்தாழ்வு. இதுல வெறும் பார்ப்பனர் பார்ப்பனல்லாதார் என்பது மட்டுமல்ல, உயர் சாதியினர் சாதி இந்துக்கள் இருக்கிற கீழ் சாதியினர் என்பது மட்டுமல்ல, சாதி இந்துக்கள் அட்டவணை சாதியினர் என்பது மட்டுமல்ல, அட்டவணை சாதியினர் அட்டவணை பழங்குடியினர் என்பது மட்டுமல்ல, இந்த ஒவ்வொரு பிரிவுக்குள்ளேயும் பல அடுக்குகள் இருக்கின்றன. தாழ்த்தப்பட்ட சாதி வேறொரு சாதியை தாழ்த்தி கொண்டிருக்கிறது, ஒடுக்கப்பட்ட சாதி வேறொரு சாதியை ஒடுக்கி கொண்டிருக்கிறது. இதுதான் கிரேடட் இன்இக்வாலிட்டி. அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய பல நூல்களில் இந்த படிவரிசை ஏற்றத்தாழ்வு என்பதை தெளிவாக வலியுறுத்துகிறார். இது யாரோ கண்டுபிடித்ததல்ல, ஒரு நீதிபதியோ ஒரு அரசியல்வாதியோ கண்டுபிடித்ததல்ல. இந்த சமூகம் இப்படித்தான் இருக்கிறது. இந்த சமூகம் இப்படி இருக்கிற போது இந்த சமூகத்தில் நாம் செல்வத்திலும் கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் உரிய பங்கினை பெற வேண்டும் என்றால் இந்த படிவரிசை ஏற்றத்தாழ்வு என்ற உண்மையிலிருந்து நாம் புறப்பட்டாக வேண்டும். இது எதுவரை என்று கேட்டால் முழுமையான நிகர்மை சமூகம் ஏற்படுகிற வரைக்கும்.
சமூக நீதி நிலைநாட்டப்படுகிற வரைக்கும் இது தொடர்ந்தாக வேண்டும். இதிலே நமக்கு இருக்கிற வருத்தம் என்னவென்றால், இன்றைக்கு இந்த அருந்ததியர் உள் ஒதுக்கீட்டை சொன்னாலும் சொல்லாவிட்டாலும் பார்ப்பனர்கள் எதிர்ப்பார்கள், இடஒதுக்கீட்டுக்கு எதிரானவர்கள் எதிர்ப்பார்கள், சமூக நீதியை சகித்துக் கொள்ள முடியாதவர்கள் எதிர்ப்பார்கள். இதெல்லாம் எதிர்பார்க்க வேண்டிய ஒன்றுதான். ஆனால் அதே நேரத்தில் உருந்த அருந்ததியருக்கான உள் ஒதுக்கீட்டை சமூக நீதி அணியிலிருந்தே எதிர்க்கக்கூடியவர்கள் எழுப்பி வருகிறார்கள். அவர்கள் வெளிப்படையாக எதிர்க்கவில்லை, பல்வேறு வழிகளில் இதற்கான நியாயங்களை மறுத்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். மிகவும் வருத்தத்துக்குரிய செய்தி என்னவென்றால், விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் தோழர் தொல் திருமாவளவன் அவர்கள், அவருடைய கட்சியைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர் தோழர் ரவிக்குமார் அவர்கள், அவர்கள் இந்த தீர்ப்பை உச்ச நீதிமன்றம் உள்ஒதுக்கீட்டுக்கு ஆதரவாக வழங்கியிருக்கிற இந்த தீர்ப்பை எதிர்ப்பதிலே முன்னுக்கு நிற்கிறார்கள். அதற்கு அவர்கள் சொல்லுகிற அந்த காரணங்களை மட்டும் நான் கோடிட்டு காட்டிவிட விரும்புகிறேன். அவர்கள் ஒன்றை சொல்லுகிறார்கள், இருபத்தி ஆறு பத்திகள் கொண்டது அந்த சீராய்வு விண்ணப்பம். இந்த இருபத்தி ஆறு பத்திகளில் இரண்டு செய்திகள் வலியுறுத்தப்படுகின்றன. முதலாவது கிரீமி லேயர் எனப்படுகிற மேலடுக்கு பற்றிய கேள்வி. இது அவர்கள் ஒரு கருத்தாக சொன்னது, அதிலே கட்டளை இல்லை, தீர்ப்பு இல்லை. இந்த சீராய்வு விண்ணப்பத்தை எழுதியிருக்கிற அந்த வழக்கறிஞர்கள் அவர்கள் தெரிந்து எழுதினார்களோ தெரியாமல் எழுதினார்களோ, இந்த தீர்ப்பை முழுமையாக படித்து எழுதினார்களோ படிக்காமல் எழுதினார்களோ நமக்கு தெரியாது. அந்த வழக்கறிஞர்கள் திஷா வடேக்கர், ஆயுஷ் சிங் என்ற வழக்கறிஞர்கள், அவர்கள் நீதிமன்றம் ஏறத்தாழ கட்டளையிட்டது போல எழுதுகிறார்கள். ஆனால் நீதிமன்றம் இவ்வாறு ஒரு கருத்தை சொல்வது மட்டுமே ஆகிவிடாது. ஏற்கனவே இந்திய உச்ச நீதிமன்றம் இந்திரா சானி தீர்ப்பில் பிற்படுத்த வகுப்பினரிடையே இந்த கிரீமி லேயரை கொண்டு வர வேண்டும் என்று தீர்ப்பளித்ததாக தோழர் ரவிக்குமார் சொல்கிறார். இல்லை, எந்த நீதிமன்றமும் இப்படி உத்தரவு கொடுக்க முடியாது. இது அரசின் கொள்கை முடிவு சார்ந்தது. அன்றைக்கு பிற்படுத்தப்பட்டோரில் கிரீமி லேயர் என்ற திட்டத்தை கொண்டு வந்து நுழைத்தவர் அன்றைக்கு தலைமை அமைச்சராக இருந்த நரசிம்ம ராவ். அந்த தீர்ப்பை, அந்த முடிவை சரி என்றுதான் இந்திரா சானி வழக்கிலே நீதிபதிகள் கூறினார்கள். தமிழ்நாட்டைச் சேர்ந்த ரத்னவேல் பாண்டியன் ஒருவரை தவிர மற்ற நீதிபதிகள் அதை ஏற்றுக்கொண்டார்கள். அந்த கிரீமி லேயர் கருத்தை அட்டவணை சாதிகள், அட்டவணை பழங்குடிகளுக்கு கொண்டு வரலாம் என்ற ஒரு கருத்தை வேறு பல காரணங்களை சொல்லி சொல்லியிருக்கலாம். உங்களுக்கு ஒன்றை நினைவுபடுத்துகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு வெளிவந்த மாருராம் தீர்ப்பில் நீதியர் we are Krishna Iyer அவர்கள் சிறை தண்டனை காலத்தை பற்றி சொல்லும் போது in our view eight years of gestation period is enough என்று எழுதினார். எங்கள் பார்வையில் எட்டாண்டுக்கு மேல் யாரையும் சிறையில் வைக்க தேவையில்லை என்று எழுதினார். அதே தீர்ப்பு தான் குறைந்தது பதினாலு ஆண்டு சிறையில் அடைப்பதை நியாயப்படுத்தியது. எனவே அவர்கள் விருப்பத்தை கருத்தை வெளிப்படுத்துவது வேறு, அதை கட்டளையாக வெளிப்படுத்துவது வேறு. இங்கு அப்படி எந்த கட்டளையும் வரவில்லை. அப்படி இருந்தால் அது எல்லோருமே நாம் பரிசீலிக்கக்கூடியது, அது பற்றி விவாதிக்கலாம். இரண்டாவதுதான் மிக முக்கியமான செய்தி என்னவென்றால், தோழர் திருமா அவர்கள் இப்போதும் என்ன சொல்கிறார், நாங்கள் அருந்ததியர்களுக்கான உள் ஒதுக்கீட்டை எதிர்க்கவில்லை, நாங்கள் இப்போது உச்சநீதிமன்றத்தில் கொடுத்திருக்கிற இந்த சீராய்வு விண்ணப்பம் என்பது அருந்ததியர் ஒதுக்கீட்டுக்கு எதிரானது அல்ல என்று அவர் சொல்கிறார். நண்பர்களே, நீங்கள் உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு எதிராக நாங்கள் மேல்முறையீடு செய்யவில்லை என்று கூறுகிறீர்கள். நீங்கள் நினைத்தாலும் மேல்முறையீடு செய்ய முடியாது. உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு எதிராக நீங்கள் அப்பீல் செய்ய முடியாது, விரும்பினாலும் முடியாது. எனவே நாங்கள் அப்பீல் செய்யவில்லை என்று சொல்லிக் கொள்வதிலே அர்த்தம் இல்லை. ஆனால் சீராய்வு விண்ணப்பம் என்பது ஒரு வகையான மேல்முறையீடு. மேல்முறையீட்டுக்கு மாற்றாகத்தான் சீராய்வு விண்ணப்பம் தாக்கல் செய்யப்படுகிறது. பல வழக்குகளிலே நாம் பார்த்திருக்கிறோம். அந்த சீராய்வு விண்ணப்பத்தினுடைய முதல் பத்தி, the judgment made an error by failing to establish an upper limit on the number of seats that can be reserved for the more backward caste within the overall scheduled caste quota. இது பஞ்சாப் தொடர்பாக அல்லது ஆந்திரம் தொடர்பாக அல்லது இந்த வழக்கிலே தொடர்புடைய மற்ற மாநிலங்கள் தொடர்பாக சொல்லப்பட்டதல்ல, தமிழ்நாடு தொடர்பாகவும் சொல்லப்பட்டதல்ல. மொத்தமாக இந்த தீர்ப்பை பற்றி பேசுகிறார்கள். அட்டவணை சாதிகளுக்கான ஒதுக்கீட்டுக்குள் கூடுதலாக பிற்பட்ட சாதிகளுக்கு ஒதுக்கீடு செய்யக்கூடிய இடங்களின் எண்ணிக்கைக்கு உச்சநீதிமன்ற தீர்ப்பு மேல் வரம்பு விதிக்கவில்லை என்று இந்த சீராய்வு விண்ணப்பத்திலே அவர்கள் சொல்லுகிறார்கள். இதனுடைய பொருள் என்ன தெரியுமா? அட்டவணை சாதிகளிலே ஆறு விழுக்காடாக இருக்கிற அருந்ததியர்களுக்கு முன்னுரிமை அடிப்படையில் மூணு விழுக்காடு ஒதுக்கி கொடுத்தால் அந்த மூணு விழுக்காட்டுக்கு மேலும் இவர்கள் பெற்று பெற்று எந்த அளவுக்கு வந்துவிட முடியும் என்றால் மற்றவர்களுக்கு இடமே இல்லாத அளவுக்கு அவர்கள் எல்லா இடங்களையும் பிடித்து விட முடியும். எனவே மேல் வரம்பு விதிக்கவில்லை என்பதை இந்த தீர்ப்பின் மீது ஒரு குறையாக திருமா அவர்கள் தன்னுடைய விண்ணப்பத்திலே சொல்கிறார். தோழர்களே, நாம் நன்றாக நினைவிலே வைத்துக் கொள்வோம். இந்த நாட்டில் மக்கள் தொகைக்கு மேல் கூடுதலான இடங்களை, கூடுதலான பதவிகளை, கூடுதலான வாய்ப்புகளை பெற்று அனுபவித்துக் கொண்டிருப்பவர்கள் பார்ப்பனர்களும் பார்ப்பனர்களை ஒட்டிய உயர் சாதியும் தான். பார்ப்பனர்களுக்கு மூணு விழுக்காட்டுக்கு மேல் அல்லது அவர்கள் கோருவது போல பத்து விழுக்காட்டுக்கு மேல் வேறு இடம் கொடுக்க கூடாது என்ற கோரிக்கையை எழுப்புவதற்கு பதில் அருந்ததியர்களுக்கு மூணு விழுக்காட்டுக்கு மேல் போய்விடக் கூடாது என்ற கோரிக்கையை அக்கறையோடு எழுப்புவதனுடைய பொருள் என்ன? நீங்கள் இந்த சீராய்வு விண்ணப்பத்தில் எந்த இடத்திலும் தமிழ்நாட்டை பொறுத்தவரை இது சரியான தீர்ப்பு என்று நீங்கள் சொல்லவில்லை. எல்லாவற்றுக்கும் மொத்தமாக இந்த தீர்ப்பை எதிர்த்துத்தான் சீராய்வு விண்ணப்பத்தை தாக்கல் செய்கிறீர்கள். அடுத்து நீங்கள் என்ன சொன்னீர்கள்? இந்த உள்வகைப்பாடு பற்றி பேசினீர்கள். அரசமைப்பு சட்டத்தினுடைய முன்னூத்தி நாற்பத்தி ஒன்றாவது விருப்பு, தோழர் தொல் திருமாவளவன் அவர்களுக்கு தோழமை சுட்டல் என்ற தலைப்பிலே நான் விரிவாக இதை பற்றி பேசினேன். இந்த தீர்ப்பிலும் இருக்கிறது. முன்னூத்தி நாற்பத்தி ஒன்னை பொறுத்தவரை அட்டவணை சாதிகள் அட்டவணை அந்த பட்டியலில் யாரை சேர்க்கலாம் கூடாது என்பது பற்றிய சட்ட விதிதானே தவிர இந்த அட்டவணை சாதிகளை எவ்வாறு பிரித்து வகைப்பாடு செய்யலாம், உள்வகைப்பாடு செய்யலாம் என்பது பற்றிய பிரிவு அல்ல. இந்த அதிகாரம் ஏதோ மாநில அரசு கொடுத்து விட்டது போலவும் அட்டவணை சாதிகளை இவர்கள் பிளவுபடுத்தி விடுவார்கள் என்றெல்லாம் சொன்னீர்கள். ஆனால் உங்களுடைய சீராய்வு விண்ணப்பத்தின் இருபத்தி ஆறு பத்திகளில் எந்த இடத்திலும் இந்த அச்சத்தை நீங்கள் தெரிவிக்கவில்லை. மாநில அரசுக்கு இந்த அதிகாரம் கூடாது என்று வலிந்து வலிந்து பேசினீர்கள். இந்திய அரசை நம்பலாம், ஆனால் மாநில அரசை நம்ப முடியாது. ஏனால் மாநில அரசில் சாதி ஆதிக்க சக்திகள் இதை வைத்து அரசியல் விளையாடி விடுவார்கள் என்று கூறியதாக சொன்னீர்கள். அம்பேத்கர் அவர்கள் குறிப்பிட்டது பட்டியலில் சேர்ப்பது நீக்குவதை பற்றியது. இந்த உள் ஒதுக்கீடு ஆணைகளால் இந்த பட்டியல் எந்த மாற்றமும் பெறவில்லை. கலைஞரோ அல்லது வேறொரு முதலமைச்சரோ பட்டியலில் புதிதாக ஒரு சாதியை சேர்க்கவும் இல்லை, நீக்கவும் இல்லை. பட்டியலுக்குள்ளேயே உள் வகைப்பாடு செய்கிறார்கள். அந்த உள் வகைப்பாடு அடிப்படையில் உள் ஒதுக்கீடு வழங்குகிறார்கள். எஸ்சி என்ற அந்த ஒரு தனி வகைப்பாட்டுக்கு ஒரே ஒரு அடிப்படை, அவர்களுக்கு இடையிலான ஹோமோஜினிட்டி, ஒருபடித்தான தன்மை என்பது அவர்கள் அனைவரும் தீண்டத்தகாத மக்கள் என்று கருதப்படுகிறவர்கள், தீண்டப்படாத மக்கள், தீண்டாமை கொடுமைக்கு காலங்காலமாக ஆளாகி இருக்கிறவர்கள். ஆனால் அதே நேரத்தில் அந்த தீண்டப்படாத மக்களுக்குள்ளேயே ஏற்றத்தாழ்வுகள் உள்ளன. கிரேடட் இன்இக்வாலிட்டி என்ற அம்பேத்கருடைய கருத்து அங்கேயும் பொருந்துகிறது. அந்த நிலையில் அடித்தட்டிலே இருக்கிறவர்கள் பஞ்சாபிலே சிலர், ஆந்திரத்திலே சிலர். நமக்கு அந்த மாநிலங்களை பற்றிய போதிய விவரங்கள் கிடையாது. ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்தவரை நமக்கு தெரியும். நீங்கள் தமிழ்நாட்டில் அருந்ததியருக்கு வழங்கிய உள் ஒதுக்கீட்டையும் எதிர்த்துத்தான் இந்த சீராய்வு மனுவை சொல்லாமலே நீங்கள் முன்வைக்கிறீர்கள். சொல்லிவிட்டு இல்லை இது அதற்கு எதிரானது அல்ல என்கிறீர்கள். ஒருவேளை இந்த தீர்ப்பு வேறு விதமாக வந்திருந்தால் அதை நீங்கள் வரவேற்றிருப்பீர்கள் என்று பொருள். ஆனால் இந்த தீர்ப்புக்கு மாறாக நீங்கள் சொல்லுகிற கருத்தில் இந்த சீராய்வு விண்ணப்பத்தில் எந்த இடத்திலும் இந்த மாநிலத்திற்கு இந்த அதிகாரத்தை கொடுக்க கூடாது என்று எழுதவில்லை. மாநிலத்திற்கு அந்த அதிகாரம் தரப்படவும் இல்லை. மாநிலத்தை பொறுத்தவரை இருக்கிற பட்டியலுக்குள் இதை செய்யலாம். இந்த பட்டியலில் ஏதாவது ஒன்றை சேர்க்க வேண்டும், குறைக்க வேண்டும் என்றால் மாநில சட்டமன்றத்திலே தீர்மானம் நிறைவேற்றலாம். மாநில அரசு அதனை பரிந்துரைத்து நாடாளுமன்றத்திற்கு அனுப்பலாம். நாடாளுமன்றத்தின் முடிவை அடிப்படையிலே குடியரசுத் தலைவர் தான் சேர்க்கவும் பிரிக்கவும் முடியும். இந்த தீர்ப்பதிலே எதையுமே மாற்றவில்லை. எனவே புதிதாக நீங்கள் ஒரு அச்சுறுத்தலை கிளப்ப வேண்டிய தேவையில்லை. ஆக சாரத்தில் உங்களுடைய கருத்துப்படி மாநில அரசு என்றால் அது சாதி ஆதிக்கத்திற்குட்படும். எனவே மாநிலத்திற்கு தன்னாட்சி கூட, மாநிலத்திற்கு அதிகாரம் கூட. நமக்கு தெரிந்து மண்டல் குழு பரிந்துரையை செயலாக்குவதற்காக பதவியை துறந்த வி பி சிங் தவிர இந்திய நாட்டில் எந்த தலைமை அமைச்சரும் இடஒதுக்கீட்டுக்கு ஆதரவாக இருந்தது இல்லை. எந்த தலைமை அமைச்சரும் சமூக நீதி கோரிக்கைகளை ஆதரித்ததில்லை. எந்த தலைமை அமைச்சரும் அப்படி செய்தது கிடையாது. ஆனால் முதலமைச்சர்களை நீங்கள் அப்படி செய்ய முடியாது, சொல்ல முடியாது. முதலமைச்சர்கள் தான் இங்கே பிசி எம்பிசி என்று பிரித்தார்கள். முதலமைச்சர் தான் எம்பிசிக்கான ஒதுக்கீட்டு அளவை கொடுத்தார். முதலமைச்சர் தான் அருந்ததியருக்கான உள் ஒதுக்கீட்டையும் கொடுத்தார். நாளைக்கு இங்குதான் வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் மாநில அரசில் வரக்கூடிய அரசியல் கட்சிகள் இப்படி செய்வார்கள் என்றால் நான் உங்களை பார்த்து தர்க்க அடிப்படையிலே ஒரு கேள்வி கேட்கிறேன். உள்ளாட்சி அமைப்புகளிலே சாதி ஆதிக்கர்கள் இடம்பெறுவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகம் என்பதை நாம் பார்த்திருக்கிறோம். மேலவளவிலே என்ன நடந்தது, மற்ற இடங்களிலே என்ன நடந்தது? அப்படியானால் உள்ளாட்சி அமைப்புகளுக்கு அதிகாரமே தேவையில்லை, எல்லா அதிகாரத்தையும் தில்லியிடம் ஒப்படைத்து விடலாம் என்று நீங்கள் சொல்வீர்களா? அப்படி சொல்ல முடியாது. நாங்கள் எந்த நிர்வாகத்திலும் எந்த அமைப்பிலும் குடியாட்சி அமைப்புகளில் நாம் போராடித்தான் ஒடுக்கப்பட்ட மக்களின் உரிமைகளை நிலைநாட்ட முடியுமே தவிர, இங்கே ஒடுக்குமுறை நிலவுகிறது, இங்கே ஏற்றத்தாழ்வு நிலவுகிறது, இங்கே சாதி வன்மம் நிலவுகிறது என்பதால் எல்லா அதிகாரத்தையும் கொண்டு போய் டெல்லியிலே ஒப்படைத்துவிட முடியாது. இறுதியாக நான் ஒன்றை கேட்க விரும்புகிறேன். நீங்கள் அம்பேத்கரை சான்று காட்டி பேசுகிறீர்கள், தவறாக மேற்கோள் காட்டுகிறீர்கள். நீங்கள் சொல்வதற்கும் அம்பேத்கருடைய கருத்துக்கும் அரசமைப்பு பேரவை விவாதங்களுக்கும் தொடர்பில்லை. ஆனால் பெரியார் பெயரையும் சொல்கிறீர்களே, அதற்கு என்ன நியாயம்? பெரியாரை கொஞ்ச காலம் குறை கூறி எழுதி கொண்டிருந்தார், இப்போது அதையெல்லாம் நிறுத்திவிட்டோம். பெரியார் சமூக நீதியின் அடையாளம் என்பதை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம் என்று நீங்கள் சொல்கிறீர்கள். நீங்களும் பெரியார் பெயரை, அம்பேத்கர் பெயரை, பெரியார் படத்தை, அம்பேத்கர் படத்தை, மார்க்ஸ் படத்தை பயன்படுத்துகிறீர்கள். நான் உங்களிடம் ஒரு கேள்வி கேட்கிறேன். இந்த சிக்கலில் பெரியாரை நீங்கள் எவ்வாறு புரிந்து கொள்கிறீர்கள்?
இடஒதுக்கீடு வழங்குகிற அதிகாரத்தை முழுக்க முழுக்க மாநிலத்திற்கு தர வேண்டும். முன்னூத்தி நாற்பத்தி ஒன்னின் படி நாடாளுமன்றத்திற்கும் குடியரசுத் தலைவருக்கும் அட்டவணை சாதிகளை பட்டியலிடுவதற்கு அதிகாரம் இருக்கிறது. முன்னூத்தி நாற்பத்தி இரண்டாவது உறுப்பின்படி அட்டவணை பழங்குடி மக்களை பட்டியலிடுகிற அதிகாரம் நாடாளுமன்றத்திற்கும், அதே போல் இந்திய நாடாளுமன்றத்திற்கும் இந்திய குடியரசுத் தலைவருக்கும். நம்மை பொறுத்தவரை மிக தெளிவாக சொல்வோம், இந்த அதிகாரங்கள் எங்கள் மாநில சட்டமன்றத்திற்கும் மாநில அரசுக்கும் வர வேண்டும். அதுதான் சமூக நீதியை பாதுகாப்பதற்கான வழி. தில்லியின் காலிலே இதை ஒப்படைத்து விட்டு இருப்பது அல்ல சமூக நீதியை பாதுகாப்பதற்கான வழி. மண்டல் குழுவிலே இருபத்தி ஏழு விழுக்காடு என்று மண்டல் எப்படி கணக்கிட்டார்? இந்த நாட்டிலே ஏனைய பிற்படுத்தப்பட்டவர்கள் வெறும் இருபத்தி ஏழு விழுக்கு விழுக்காடு தானா? இல்லை. அவர் சொன்னார், நான் இன்றைக்கு இருபத்தி ஏழு விழுக்காடு என்று அறிவிக்கிறேன், இதை நடைமுறைப்படுத்துவதற்கு இன்னும் இருபத்தி ஐந்து ஆண்டுகள் ஆகும் என்று. ஏன் மண்டலுக்கு அவ்வளவு எதிர்ப்பு வடநாட்டிலே வந்தது? கொளுத்திக் கொண்டு செத்தார்கள், எல்லா கட்சியிலும் எதிர்த்தார்கள். ஆனால் தமிழ்நாட்டிலே மண்டல் குழுவை செயல்படுத்துவதற்கு எதிர்ப்பே இல்லை. எதிர்ப்பவர்கள் கூட ஆதரிப்பது போல் நடித்தார்கள். ஏன்? தமிழ்நாட்டினுடைய நிலை அது. இது தந்தை பெரியார் மண் என்பதனுடைய பொருள் அதுதான். அவர் பக்குவப்படுத்தி வைத்த ஒரு சமூக அரசியல் சூழல். மண்டல் ஐம்பது விழுக்காடு கொடுத்திருந்தாலும் தமிழ்நாடு அதனை ஆதரித்திருக்கும். எனவேதான் சொல்லுகிறோம், அருந்ததியர் உள்ஒதுக்கீடு மட்டுமல்ல, எஸ்சி எஸ்டி மக்களுக்கான இடஒதுக்கீடு மட்டுமல்ல, நில ஒதுக்கீடு ஆகட்டும், வேறு என்னவாகட்டும், அது மாநில அரசின் கையில் அந்த அதிகாரம் இருக்க வேண்டும். கடந்த காலத்தில் நாம் சொன்னோம், இடஒதுக்கீடு வழங்குகிற அதிகாரம், இடஒதுக்கீட்டுடைய விழுக்காட்டை தீர்மானிக்கிற அதிகாரம் மாநில அரசுக்குத்தான் வேண்டும். நானும் தமிழ் தேசியம், நானும் தன்னாட்சி என்று சொல்லிக்கொண்டு இந்த அதிகாரம் எல்லாம் எங்களுக்கு வேண்டாம், நீங்களே வைத்துக் கொள்ளுங்கள் என்று பாசிச இந்திய ஆட்சியாளர்களும் ஒப்படைப்பதற்கு பெயர்தான் சனாதன எதிர்ப்பா? இதுதான் பாசிச எதிர்ப்பா? தந்தை பெரியாருடைய உணர்வோடு நான் கேட்கிறேன். அவர் சொன்னார், சாதி ஒழிப்பது டில்லிக்காரன் வேலை அல்ல, அவனால் இதை முடியாது. நாம் சாதி ஒழிக்க வேண்டும் என்றால் தமிழ்நாட்டுக்கான உரிமை வேண்டும். தமிழ்நாடு தமிழருக்கே என்ற முழக்கம் மெய்ப்பட வேண்டும். நீங்கள் இந்த முழக்கத்தை ஏற்றுக்கொள்கிறீர்களா? ஏற்றுக்கொள்கிறீர்கள் என்றால் பெரியார் பெயராலே நீங்கள் இதை நியாயப்படுத்தவே முடியாது. பெரியாரை மறுத்துவிட்டுத்தான் நீங்கள் தில்லியின் கையில் இந்த அதிகாரத்தை ஒப்படைக்க முடியும் என்று சொல்ல முடியும். இறுதியாக நண்பர்களே, உங்களுடைய சிந்தனைக்காக ஒரு கருத்தை மட்டும் சொல்லி விடைபெற ஆசைப்படுகிறேன். என்னவென்றால், தமிழ்நாட்டிலே நமக்கு இந்த சிக்கல்களுக்கெல்லாம் அறிவியல் சார்ந்து, தமிழ் மக்களுடைய சமூக நீதி சார்ந்து தெளிவான முடிவுகளை எடுப்பது என்றால் நமக்கு சாதி வாரி கணக்கெடுப்பு வேண்டும்.
சென்ற நாடாளுமன்ற தேர்தலில் சாதிவாரி கணக்கெடுப்பு என்ற முழக்கம்தான் இந்துத்துவத்தின் அடித்தளத்தை ஆட்டங்காண செய்தது. மோடிக்கு மோடிக்கு ஒரு சரிவையே ஏற்படுத்தியது. தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டு அரசு, நாம் இந்திய அரசிடம் இந்திய அரசமைப்பு சட்டத்தினுடைய அறுபத்தி நாலாவது உறுப்பு மற்ற உறுப்புகளின்படி கணக்கெடுப்பு சொல்ல செய்ய சொல்வது வேறு. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னு தொடங்கி இரண்டாயிரத்தி ஒன்னு வரைக்கும் ஒரு முறை கூட இந்திய அரசு சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தவே இல்லை. தவிர்க்க முடியாமல் எஸ்சி எஸ்டி கணக்கெடுப்பை மட்டும் நடத்தினார்கள். நேரு முதல் இறுதியாக வந்த பிரதமர்கள் வரை அதை நடத்தவே இல்லை. இரண்டாயிரத்தி பதினொன்னில் நடத்தினார்கள், அதை வெளியிடவே இல்லை. இன்றைக்கு இந்த கணக்கெடுப்பை மோடி நடத்த வேண்டும் என்று வலியுறுத்துவது, போராடுவது வேறு. அரசியல் காரணங்களுக்காக நடத்தினால் மகிழ்ச்சி, ஆனால் அதற்காக நாம் காத்திருக்க வேண்டாம். பீகாரில் நிதிஷ்குமார் செய்தது போல தமிழ்நாட்டில் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டும் என்று தமிழக அரசை நாம் வலியுறுத்த வேண்டும். பாட்னா உயர் நீதிமன்ற தீர்ப்பு இதில் தெளிவாக இருக்கிறது. தவறான தகவல்களை நாம் கூற வேண்டாம். நம்மை பொறுத்தவரை தமிழக அரசு இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை உடனடியாக நடத்த வேண்டும். அது இடஒதுக்கீடு தொடர்பாக மட்டுமல்ல, உள்ஒதுக்கீடு தொடர்பாக மட்டுமல்ல, தமிழக மக்களுடைய செல்வ பங்கீடு, செல்வ மறுபங்கீடு, வேலை வாய்ப்பு, கல்வியிலான வாய்ப்புகளை விரிவுபடுத்துவதற்கு, தமிழ் மக்களிடையே ஒரு சமூக நீதி விழிப்புணர்வை தோற்றுவிப்பதற்கு இன்றியமையாது. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நாம் அடுத்தடுத்த கோரிக்கைகளை எழுப்பி தமிழ்நாட்டில் சமூக நீதி நிலை பெறுவதற்கு உறுதுணையாக இருப்போம். தமிழர் விடுதலை போர் முழக்கம், சமூக நீதி, தமிழ் தேசம். நன்றி, வணக்கம்.